சுமார் 30க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை ஐரோப்பாவை நோக்கி நகர்த்தியிருக்கிறது அமெரிக்க ராணுவம். ஈரான் அணு திட்டங்களிலிருந்து பின்வாங்கினால் போர் இல்லை, மறுத்தால் போர் உண்டு. இதுதான் ட்ரம்பின் நிலைப்பாடு. தெஹ்ரானுக்கு தென்மேற்கில் அமைந்துள்ள ஈரானின் அர கனநீர் உலையை இஸ்ரேல் இன்று காலை தாக்கியது. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். வணக்கம் நண்பர்களே. மேற்காசியாவில் இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் சுமார் 30க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை ஐரோப்பாவை நோக்கி நகர்த்தியிருக்கிறது அமெரிக்க ராணுவம். இது குறித்து விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக இன்று காலை நடைபெற்ற ட்ரம்பின் மிக முக்கியமான செய்தியாளர் சந்திப்பை பார்த்து விடுவோம். வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அறையில் செய்தியாளர்களை சந்தித்தார் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அப்போது ஈரான் போர் நிலவரம் குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு, என்ன செய்வது என்று எனக்கு யோசனைகள் உள்ளன, ஆனால் நான் இன்னும் இறுதி முடிவை எடுக்கவில்லை. இறுதி முடிவை ஒரு வினாடி முன்னதாக எடுக்க விரும்புகிறேன். ஏனென்றால் விஷயங்கள் மாறுகின்றன. குறிப்பாக போர் தொடர்பான விஷயங்கள் மாறுகின்றன. அது ஒரு முனையிலிருந்து எதிர்முனைக்கு கூட செல்லலாம் என்றார். அதாவது போர் வரலாம், வராமலும் போகலாம், இன்னும் முடிவெடுக்கவில்லை, எடுத்தால் கடைசி நொடியில் எடுப்பேன். இதைத்தான் சொல்கிறார் Trump.
Does that mean you haven't made a decision yet on what to do? Or have you?
I have ideas as to what to do, but I haven't made a final. I like to make the final decision 1 second before it's due, because things change. I mean, especially with war. Things change with war. It can go from one extreme to the other.
ஏன் இவ்வாறு பேசினார்? நேற்று வெள்ளை மாளிகையின் புல்வெளியில் செய்தியாளர்களிடம் அவர் பேசிய போது, பேச்சுவார்த்தைக்கு ஈரான் இப்போது வருகிறது, இது மிகவும் தாமதமானது என்று தெரிவித்திருந்தார். அவர் பேசிய அடுத்த ஒரு மணி நேரத்தில் கோலாகலாஸ் டிவியில் அதை நாம் பதிவிட்டிருந்தோம்.
I can tell you this, that Iran's got a lot of trouble, and they want to negotiate. And I said, why didn't you negotiate with me before? All this death and destruction. Why didn't you negotiate? I said to the people, why didn't you negotiate with me 2 weeks ago? You could have done fine. You would have had a country. It's very sad to watch.
அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை எவ்வளவு நாள் இப்படியே போகும் என தெரியாது, அடுத்த வாரம் பெரியதாக இருக்கும், அதற்கு முன்பாகவே கூட நிகழலாம் என பொடி வைத்திருந்தார் ட்ரம்ப்.
We'll see. The next week is going to be very big, maybe less than a week, maybe less.
சரணடைய போவதில்லை என ஈரானின் மத தலைவர் கூறியிருப்பது பற்றி கேட்டதற்கு குட்லக் என்றார் அமெரிக்க அதிபர் Donald Trump.
President, what do you say to the Supreme Leader of Iran who said That they will not surrender.
Say good luck.
அவ்வாறு இருக்கையில் அடுத்த சில மணி நேரங்களில் ட்ரம்ப் ஏன் இப்படி பேசினார்? அதிபர் ட்ரம்ப் தாக்குதல் திட்டங்கள் குறித்தும் ஆய்வு செய்திருக்கிறார். அதே நேரம் ஈரான் தனது அணு திட்டங்களிலிருந்து பின்வாங்கும் என காத்திருக்கிறார் என்று பெயர் வெளியிட விரும்பாத வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் CNN செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். தேசிய பாதுகாப்பு தொடர்பான அதிமுக்கிய விஷயங்களை அமெரிக்க அதிபர் ஆய்வு செய்யும் சுச்சுவேஷன் ரூமில் ஈரான் விவகாரம் குறித்து தனது ஆலோசகர்களுடன் அதிபர் ட்ரம்ப் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அனைத்து வகையான திட்டங்களும் அவரது டேபிளில் தயாராக இருக்கின்றன என்றார் அந்த அதிகாரி. அதாவது ஈரான் அணு திட்டங்களிலிருந்து பின்வாங்கினால் போர் இல்லை, மறுத்தால் போர் உண்டு. இதுதான் ட்ரம்பின் நிலைப்பாடு. அதே நேரம் போர் ஏற்படுத்தும் விளைவுகளை அவர் அறிந்து வைத்திருப்பதால் பொறுமை காக்கிறார் ட்ரம்ப். இதில் மேலும் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். அதாவது அமெரிக்கா போரில் இறங்காமலேயே ஈரானை தாக்குவது பற்றியும் அதிபர் ஆலோசித்து வருகிறார் என்கிறார்கள். எப்படி? அணு ஆயுத திட்டங்களில் இருந்து ஈரானை பின்வாங்க செய்வதுதான் நோக்கம். அதை சாதிப்பதற்கு பேச்சுவார்த்தை, அது சரிபடவில்லை என்றதால் தான் இஸ்ரேலின் தாக்குதல். இதிலும் முடிவு கிடைக்கவில்லை என்றால், ஈரான் அணு ஆயுத திட்டத்தை கைவிடவில்லை என்றால் அமெரிக்கா உள்ளே வரும். ஆனால் அதற்கு நடுவே அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் போன்ற அதிதீவிர பாம்களை இஸ்ரேலுக்கு வழங்கி ஈரானின் அணு நிலையங்களை அழிப்பது. இதன் மூலம் அமெரிக்கா போரில் இறங்காமலேயே அதன் இலக்கை அடைய முடியும். அதாவது ஈரானின் அணு ஆயுத கனவை தகர்க்க முடியும். இப்படியும் யோசிக்கிறது அமெரிக்கா. ஈரானின் அணு ஆயுத திட்டத்துக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்துவிட வேண்டும் என்பதில் ட்ரம்ப் உறுதியாக இருக்கும் அதே நேரம் ஒரு நீண்ட நெடிய போரை ட்ரம்ப் நிச்சயமாக விரும்பவில்லை. உடனடி தீர்வை அவர் எதிர்பார்க்கிறார் என்று அமெரிக்க ஊடகங்கள் அலசுகின்றன. ஈரான் மீதான தாக்குதல் திட்டத்துக்கு ட்ரம்ப் அனுமதி அளித்து விட்டதாகவும் எனினும் இறுதி முடிவு எடுக்காமல் இருப்பதாகவும் அமெரிக்க ஊடகங்களை மேற்கோள் காட்டி BBC செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஈரான் அணு திட்டங்களை கைவிட முன்வந்தால் இந்த தாக்குதல் நடக்காது, இல்லையெனில் ஃபர்தோ அணு நிலையத்தை தாக்க ட்ரம்ப் ஆலோசித்து வருகிறார் என்று BBC தெரிவிக்கிறது. இந்நிலையில் கடந்த 3 நாட்களாக அமெரிக்க ராணுவ தளங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 30க்கும் மேற்பட்ட தனது போர் விமானங்களை ஐரோப்பாவை நோக்கி நகர்த்தி இருக்கிறது அமெரிக்க ராணுவம். இதை விமான கண்காணிப்பு தரவுகள் உறுதி செய்திருப்பதாக BBC தெரிவிக்கிறது. இவை அனைத்தும் தாக்குதல் விமானங்கள் மற்றும் போர் விமானங்களுக்கு வானிலேயே எரிபொருள் நிரப்பும் டேங்கர் ரக விமானங்கள் ஆகும். இவற்றில் KC-135 வகையை சேர்ந்த குறைந்தது 7 விமானங்கள் ஸ்பெயின், ஸ்காட்லாந்து மற்றும் இங்கிலாந்து ஆகியவற்றில் உள்ள அமெரிக்க தளங்களில் சிறிது நேரம் நின்றுவிட்டு புறப்பட்டு சென்றன.
கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேல் ஈரான் மோதல் நடைபெற்று வரும் நிலையில் போர் விமானங்களை நகர்த்தி இருக்கிறது அமெரிக்கா. இதற்கும் இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கும் தொடர்பு உள்ளதா? அமெரிக்கா போர் முஸ்தீபில் ஈடுபட தொடங்கிவிட்டதா? இதை உறுதி செய்ய முடியவில்லை. ஆனால் ராணுவ விவகாரங்களை அலசும் ஒரு நிபுணர் டேங்கர் விமானங்களின் இடப்பெயர்வு என்பது மிக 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 வழக்கத்துக்கு மாறானது என்று பிபிசியிடம் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே பாகிஸ்தானின் ராணுவ தளபதி ஆசிம் முனீரை சந்தித்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்புக்கு முன்பாக ஆசிம் முனீருக்கு ட்ரம்ப் மதிய விருந்தளித்திருக்கிறார். இந்தியாவுடனான போரை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லாமல் சிறந்த முடிவை முனீர் எடுத்ததால் அவருக்கு நன்றி தெரிவித்தேன் என்றார் ட்ரம்ப்.
The reason I had him here, I wanted to thank him for not going into the war, just, ending the war. And I want to thank, as you know, Prime Minister Modi just left, just a little while ago, just left. And we're working a trade deal with India. We're working a trade deal with Pakistan.
ஆனால் ஈரான் மீது தாக்குதல் நடத்த தேவை ஏற்பட்டால் அதற்கு பாகிஸ்தானின் ஒத்துழைப்பு அவசியப்படும் என்பதாலேயே இந்த சந்திப்பு நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. ஈரானுடன் கிழக்கு பகுதியில் 909 கிலோமீட்டர் எல்லையை பாகிஸ்தான் பகிர்ந்து கொள்வது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இன்று வியாழக்கிழமை இஸ்ரேல் ஈரான் விவகாரம் தொடர்பான தகவல்களை அமெரிக்க உளவு அதிகாரிகள் அதிபர் ட்ரம்புக்கு விளக்க இருப்பதாக வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக ஈரான் ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்ததை இங்கு கவனிக்க வேண்டும். அந்நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை குழுவின் துணைத் தலைவர் மஹ்முத் நபாவியான் அமெரிக்கா ஈரானை தாக்குவதற்கு முன்பாக சுமார் 50,000 சவப்பெட்டிகளை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் என எச்சரித்திருந்தார்.
یه 50,000 تابوت رو اول بیار آماده بکن برای نیروهات،
கடந்த 16ஆம் தேதி பேசிய அவர், ஈரானின் எண்ணெய் விநியோகத்தின் மீது கை வைத்தால் உலகின் எந்த நாட்டுக்கும் எண்ணெய் விநியோகம் நடைபெறாது என்று அவர் கூறியிருந்தார்.
برن به سراغ این که ما نتوانیم نفتمون رو نتونیم صادر بکنیم، نتونیم تأمین نیازهای داخلی بکنیم. به نظر من شاید هیچ کشور دیگه هم تو منطقه نخواهد توانست.
மேற்காசிய பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க நிலைகளை எங்கள் ஏவுகணைகளால் 4 நிமிடங்களில் தாக்க முடியும். அவற்றை அமெரிக்காவால் தடுக்க முடியாது.
موشک همینجا که برخاست بین دو، بعضی که پایگاه‌های مختلفش 2 تا 4 دقیقه موشک که برخاست اصابت می‌کنه.
மேலும் டியாகோ கார்சியாவில் உள்ள அமெரிக்க நிலைகளையும் நாங்கள் குறிவைக்கிறோம் என்று தெரிவித்திருந்தார் அவர்.
ما برای جزیره دیگو گارسیا که اینا دنبالش بودن، برای اونا هم برنامه‌ریزی داریم. همه اینا مورد رصد ما قرار داره.
அவர் கூறியது உண்மையா? பார்ப்போம். அடிப்படையில் ஈரான் ஒரு குறிப்பிடத்தகுந்த பிராந்திய வல்லரசு. இதை நாம் மறுக்க முடியாது. அதனிடம் பல ஆயிரம் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதோடு அதன் தீவிர தாக்குதல் வரம்புக்குள் தான் அந்த பகுதியில் உள்ள அமெரிக்க நிலைகளும் வருகின்றன. இதை மனதில் வைத்தே மஹ்முத் நபாவியான் பேசியிருக்கிறார். மேலும் ஈரான் ஆதரவு தீவிரவாத குழுக்களை கொண்டும் அமெரிக்க நிலைகளை தாக்க முடியும். இதுவும் ஈரானின் மறைமுக திட்டங்களில் ஒன்று. இதற்கெல்லாம் ஏற்கனவே ட்ரம்ப் பதிலளித்து விட்டார். எங்கள் வீரர்கள் மீது கை வைத்தால் நினைத்து பார்க்க முடியாத இடியை இறக்குவோம் என எச்சரித்து விட்டார் ட்ரம்ப். அப்படி இருக்கையில் ஏன் இவ்வாறு பேசினார் நபாவியான்? அமெரிக்காவின் இராணுவ வல்லமைக்கு முன்னால் ஏதும் செய்ய முடியாது என ஈரானிய தலைவர்களுக்கு நன்கு தெரியும். இது போன்ற பேச்சுகளின் மூலம் தங்களது உள்ளூர் சமூகத்தை திருப்திப்படுத்தவும் ஈரானிய அரசு பலமுடன் விளங்குகிறது என்ற தோற்றத்தை உருவாக்கவும் அவர்களுக்கு இது பயன்படும். இதுதான் காரணம். இதற்கிடையே ஈரான் மீதான தனது தாக்குதலை இன்று காலை தீவிரப்படுத்தி இருக்கிறது இஸ்ரேல். மேற்கு ஈரானில் உள்ள அரக் மற்றும் காந்தாப் பகுதிகளில் உள்ள பொதுமக்களை அங்கிருந்து வெளியேறி விடுமாறு இஸ்ரேல் ராணுவம் இன்று காலை அறிவுறுத்தி இருக்கிறது. அரக் பகுதியில் ஈரானின் கனநீர் உலை இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கனநீர் உலையை தாக்கியதாக இஸ்ரேல் இன்று காலை 11:15 மணி அளவில் அறிவித்தது. அரக் கனநீர் உலை புளூட்டோனியத்தின் உபபொருட்களை தயாரிக்க பயன்பட்டு வந்தது. இவை அணு ஆயுத தயாரிப்புக்கான முக்கிய பொருளாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று ஈரான் தலைநகர் தெஹ்ரான் அருகில் உள்ள யுரேனியம் செறிவூட்டும் அணு நிலையம், ஏவுகணை தயாரிப்பு நிலையங்கள், அணு ஆராய்ச்சி மையங்கள் உட்பட 20க்கும் மேற்பட்ட கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் இன்று அதிகாலை, அதாவது 19ஆம் தேதிக்கு அதிகாலை 1:53 மணிக்கு அறிவித்திருக்கிறது. தாக்குதலில் ஈடுபடும் போர் விமானங்களுக்கு வானிலேயே எரிபொருள் நிரப்பும் வீடியோவை இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டுள்ளது. ஆபரேஷன் சீறியெழும் சிங்கம் தொடங்கிய பிறகு இதுபோன்று 600க்கும் மேற்பட்ட முறை போர் விமானங்களுக்கு வானிலேயே எரிபொருள் நிரப்பப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் வான் வல்லமைக்கு இது இன்றியமையாதது என்றும் குறிப்பிட்டுள்ளது. ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் இன்று காலை முதல் தாக்குதல் நடத்தி வரும் அதே வேளையில் தெஹ்ரான் மீதான ஈரானின் வான் பாதுகாப்பு கவசங்கள் செயல்பாட்டுக்கு வந்திருப்பதாக இன்று அதிகாலை 4 மணி அளவில் இஸ்லாமிய புரட்சி படை அறிவித்திருக்கிறது. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இன்று காலை முதலே இஸ்ரேலை தாக்கி வருகின்றன. டெல் அவிவ் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வெடிச்சத்தங்கள் கேட்டன. ஆங்காங்கே புகைமூட்டம் காணப்பட்டது. வியாழக்கிழமையான இன்று காலை 11:30 மணி அளவில் டஜன் கணக்கிலான ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கின. இதில் குடியிருப்புகளும் பெர்ஷெவாவில் உள்ள ஒரு மருத்துவமனையும் பாதிக்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தது. இதற்கிடையே நேற்று நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்திய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை முறியடிக்க உதவி வரும் அமெரிக்காவுக்கு நன்றி தெரிவித்தார்.
אני מבקש להודות לנשיא טראמפ, ידיד גדול מאוד של מדינת ישראל. אני מודה לו על ההתייצבות לצידנו, אני מודה לו על התמיכה שארצות הברית מסייעת לנו בהגנה על שמי ישראל,
அணு ஆயுத மிரட்டல் மற்றும் ஏவுகணை மிரட்டலை முறியடிப்பதில் படிப்படியாக இஸ்ரேல் முன்னேறி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
כדי להסיר שני איומים קיומיים מעל מדינת ישראל, איום הגרעין ואיום הטילים הבליסטיים. אנחנו מתקדמים צעד אחר צעד בהסרת האיומים הללו. אנחנו שולטים בשמי טהרן, אנחנו מכים בעוצמה אדירה.
சரி, போர் தொடங்கி ஒரு வாரம் ஆகிவிட்டது. இந்த ஒரு வாரத்தில் என்ன நடந்திருக்கிறது? ஒரு வாரத்தில் ஏவுகணை தாக்குதலை தவிர வேறு எதையும் ஈரான் சாதிக்கவில்லை. அதன் மொத்த முயற்சியில் 10% மட்டுமே பலனளிக்கிறது. அதாவது 100ல் 10 ஏவுகணைகளே இலக்கை அடைகின்றன. ஆனால் இந்த நொடி வரை ஈரானின் வான்பரப்பை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது இஸ்ரேல். ஈரானின் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த கேந்திரங்களை அழித்து வருகிறது. ஈரானிய அணு விஞ்ஞானிகள் தளபதிகளை போட்டு தள்ளி வருகிறது. இதன் மூலம் இஸ்ரேலின் தாக்குதல் வியூகம் சார்ந்ததாகவும் ஈரானின் தாக்குதல் மூர்க்கத்தனமாகவும் இருக்கிறது. இனி என்ன நடக்கும்? அது ட்ரம்பின் கைகளில் உள்ளது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.